ஒரு பதினாறு ஏக்கர் தென்னந்தோப்பு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அதை பற்றி டீட்டெயிலாக பார்க்கணுன்னா வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த தோப்பை பொறுத்த வரைக்கும் நிறைய டீட்டெயில்ஸ் இருக்குங்க. ஸோ மிஸ் ஆகாமல் பார்க்கணுன்னா ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல் வீடியோவையும் பாருங்கள். Welcome back to A V Real Estate. நம்ம சேனலை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன் செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ஃப்யூச்சர் வீடியோ எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். உங்கள்கிட்ட லேண்ட் ஏதாவது சேல்ஸுக்கு இருந்தாலும் எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். இந்த தோப்புக்குள்ளே போகிற தடம் பார்த்திங்கன்னா நாற்பது அடி அகல தடம். போகிற வழியிலேயே ஒரு செக் டேம் இருக்குங்க. கிட்டத்தட்ட ஒரு ஏக்கர் அளவுள்ள ஒரு செக் டேமுங்க. மழை காலத்தில் இதில் ஃபுல்லாகவே தண்ணி நிற்கிங்க. அதை ஒட்டியே ஒரு சின்ன லெவலில் பண்ணைக்குட்டை மாதிரி ஒரு செட்டப் பண்ணியிருக்காங்க. இது எல்லாமே வாட்டர் சோர்ஸ்க்காக பண்ணியிருக்காங்க. இந்த லேண்டோட மொத்த ஏரியா பார்த்திங்கன்னா பதினாறு ஏக்கருங்க. இதனோட வாட்டர் சோர்ஸு மற்ற டீட்டெயில்ஸ் எல்லாமே நம்ம பார்ப்போங்க. இந்த தோப்பு எங்கே லொக்கேட் ஆகிருக்குன்னு பார்த்தீங்கன்னா பல்லடத்துலேருந்து ஒரு இருபது கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் லொக்கேட் ஆகிருக்குதுங்க. மேட்டுக்கடை ஏரியாவில் இந்த தோப்பு அமைஞ்சிருக்குங்க. பல்லடத்துலேருந்து தாராபுரம் போகிற மெயின் ரோட்டிலேருந்து ஒரு நாலு கிலோமீட்டர் தொலைவில் இந்த தோப்பு அமைஞ்சிருக்குங்க. இந்த தோப்புனோட வாட்டர் சோர்ஸை பொறுத்த வரைக்கும் மொத்தம் மூணு கிணறு இருக்குங்க. மூணு கிணறுமே நல்ல வாட்டர் சோர்ஸ் இருக்கக்கூடிய கிணறுங்க. தண்ணி வசதியை பொறுத்த வரைக்கும் எந்த பிரச்சனையுமே இல்லைங்க. நீங்கள் மரத்தினோட பசுமையை பார்த்தாலே உங்களுக்கு தெரியுங்க. இந்த தோப்புக்குள்ளே மூணு ஃபேமிலி தங்கக்கூடிய அளவுக்கு லேபர் குவார்ட்டர்ஸ் தனித்தனியாக இருக்குங்க. அது போக ஓனர் தங்கக்கூடிய அளவுக்கு ஒரு பெரிய வீடு ஒன்று இருக்குங்க, ஓட்டு வீடு. அது போக ஆடு மாடுகளுக்காக ஒரு தனி செட் ஒன்று இருக்குங்க. ஆடு தனியாக மாடு தனியாக கட்டுற மாதிரி ஒரு பெரிய லெவலில் ஒரு செட் இருக்குங்க. லேபர் தங்கக்கூடிய வீடு ப்ளஸ் ஓனர் தங்கக்கூடிய வீடு எல்லாமே பாத்ரூம் ஃபெசிலிட்டியோட ரொம்ப நல்லா அமைச்சிருக்காங்க. தென்னை மரங்களை பொறுத்த வரைக்கும் ரொம்ப நல்ல முறையில் பராமரிப்பு பண்ணிட்டு வர்றாங்க. இந்த கிணறு வந்து தோப்புக்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான கிணறுங்க. இந்த கிணத்தினோட ஆழம் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட அறுபது அடி இருக்குங்க. தண்ணி எந்த அளவுக்கு மேலால் இருக்குன்னு நீங்களே பாருங்கள். நல்ல ஒரு படுகையான இடத்துல இந்த கிணறு அமைஞ்சிருக்குங்க. அது போக இந்த லேண்டுக்கு பார்த்திங்கன்னா பிஏபி பாசன வசதியும் இருக்குங்க. தென்னை மரத்தினோட வெரைட்டியை பொறுத்த வரைக்கும் நாட்டு தென்னை மரங்க. எந்த நோய் தாக்குதலுக்கும் உள்ளாகாத நாட்டு தென்னை மரங்க. தென்னை மரத்தினோட வயசு பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட இருபதுலேருந்து இருபத்தஞ்சி வயசு இருக்குங்க.
ரொம்ப அருமையான முறையில் பராமரிப்பு பண்ணிட்டு வர்றாங்க. இந்த தோப்பு சுற்றி சரௌண்டிங் எல்லாமே பார்த்திங்கன்னா விவசாயம் பண்ணிகிட்ருக்காங்க. இதே மாதிரி சில சின்ன தோப்புகள் நிறையா இருக்குங்க. இதுக்கு ஒட்டி பக்கத்துலேயே டிஜே தென்னை மரம் போட்டிருக்காங்க. அது ஒரு பதினஞ்சு ஏக்கர் இருக்குங்க. அதனால் ஒரு செழிப்பான நல்ல வாட்டர் சோர்ஸ் இருக்கக்கூடிய ஒரு ஏரியாவில் அமைஞ்சிருக்குங்க. இந்த மூணு கிணறு போக எக்ஸ்ட்ராவாக ஒரு தொட்டி கட்டி வச்சுருக்காங்க. அது வந்து போர்லேருந்து வர்ற தண்ணி வந்து இதுக்குள்ளே விழுந்து ஸ்டோரேஜ் பண்ணி வைக்கிறதுக்காக. ரொம்ப வெயில் காலங்களில் மட்டும் இந்த தொட்டியில் இருக்கிற தண்ணியை யூஸ் பண்ணுவாங்க. அது போக வாட்டர் சோர்ஸுக்கு இந்த தோப்புக்குள்ளே ரெண்டு போர் இருக்குங்க. ரெண்டு போருமே சப் மோட்ரு போட்டிருக்காங்க. போரும் பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லா தண்ணி வருதுங்க. ஸோ மொத்தத்தில் வாட்டர் சோர்ஸை பொறுத்த வரைக்கும் எந்த பிரச்சனையுமே இல்லாத ஒரு தோப்புங்க இது. நாட்டு மரங்கள் நல்ல அகலமான இடைவெளி விட்டு இந்த தோப்பு அமைச்சிருக்காங்க. அதனால் காய்ப்பு வந்து மற்ற தோப்பை கம்பேர் பண்ணும்போது அதிகமாகவே இருக்குங்க. இது இந்த லேண்டில் இருக்கக்கூடிய ரெண்டாவது கிணறுங்க. இதனோட வாட்டர் சோர்ஸ் எப்படிங்கன்னு நீங்களே பாருங்கள். அதாவது நிலமட்டத்திலேருந்து ஒரு அஞ்சு அடியிலேயே தண்ணி இருக்குங்க. டெய்லியுமே ஓடிட்டு இருந்தாலும் இதே அளவு தண்ணி அடுத்த நாள் வந்துருங்க. அந்த அளவுக்கு வாட்டர் சோர்ஸ் இருக்குது. ஒரு தோப்புனோட முக்கியமான ஒரு ரெக்யர்மெண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா தண்ணி தான். இந்த தோப்பை பொறுத்த வரைக்கும் அது வந்து தேவைக்கு அதிகமாகவே இருக்குங்க. மரத்துக்கு சீரான இடைவெளியில் வட்டப்பாத்தி அமைக்கிறது, உரம் போடுறதுங்க, இயற்கை உரங்கள் போடுறது, வேரில் மருந்து கட்டுறது, இந்த மாதிரி தொடர்ந்து நல்ல முறையில் பராமரிப்பு பண்ணிட்டு வர்றாங்க. அதனால் இந்த தோப்பை பொறுத்த வரைக்கும் நாற்பது நாளைக்கு ஒரு டைம் ஒரு நல்ல இன்கம் வந்துட்டுருக்குங்க. இந்த தோப்பில் நம்ம இன்வெஸ்ட் பண்ணால் கண்டிப்பாக அதனோட ரிட்டர்ன்ஸ் வந்து ரொம்ப அதிகமாகவே இருக்குங்க மற்ற தோப்புகளை கம்பேர் பண்ணும்போது. இதுதான் அந்த போருங்க. இதுலேருந்து வர்ற தண்ணி அந்த தொட்டியில் விழுந்து ட்ரிப் இரிகேஷன் மூலமாக பாயுதுங்க. இது மூணாவது கிணறுங்க. இன்னொரு போர் பார்த்திங்கன்னா இந்த கிணத்துக்குள்ளே விழுந்து இதுலேருந்து ட்ரிப் இரிகேஷன் மூலமாக காடு ஃபுல்லாக பாயுதுங்க. மூணு கிணத்துலேருந்துமே வர்ற தண்ணி ஃபுல்லாகவே டைரெக்டாக ட்ரிப் இரிகேஷனில் ஜாயின் பண்ணி டோட்டலாக பாயிற மாதிரி பண்ணியிருக்காங்க. காய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குங்க. காயினோட சைஸும் பார்த்திங்கன்னா ரொம்ப பெரிய காய்கள். பருப்புனோட வெயிட் கூட ரொம்ப நல்லா வருதுங்க.
ஸோ உங்களுக்கு ரொம்ப நல்ல முறையில் பராமரிப்பு பண்ணி வச்சுருக்க ஒரு தோப்பு நீங்கள் தேடிட்டு இருந்தீங்கன்னா இது வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களுக்கு மேட்ச் ஆகக்கூடிய ஒரு ப்ராப்பர்ட்டிங்க. நீங்கள் உள்ளே வந்து எந்த ஒரு வேலையுமே செய்ய தேவையில்லைங்க. இந்த தோப்புக்குள்ளே உள்ளே என்ட்ரானதுலேருந்து உள்ள எல்லா இடத்துலையுமே பார்த்தீங்கன்னா சிசிடிவி கேமரா ஃபிட் பண்ணியிருக்காங்க. ஸோ அது வந்து இந்த தோப்புக்கு ஒரு எக்ஸ்ட்ரா பாதுகாப்பாக இருக்குங்க. அது போக இந்த தோப்பு பதினாறு ஏக்கர் தோப்பு ஃபுல்லாகவே ஃபென்சிங் பண்ணியிருக்காங்க. வெளியாட்கள் யாரும் தேவையில்லாமல் உள்ளே வர்ற தவிர்க்கிறதுக்காக ஃபுல்லாகவே ஃபென்சிங் பண்ணியிருக்காங்க. அது போக இந்த லேண்டுக்குள்ளே நிறைய செடி வகைகள் வச்சுட்ருக்காங்க. அதை எல்லாத்தையும் ஆடு மாடுகள் கிட்டேருந்து பாதுகாக்கிறதுக்காகவும் இந்த கம்பி வேலி யூஸ் ஆகுதுங்க. இந்த லேண்டை நீங்கள் வாங்கினீங்கன்னா எந்த ஒரு வேலையுமே செய்ய தேவையில்லை, எந்த ஒரு செலவும் கிடையாதுங்க. நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணால் நெக்ஸ்ட்டு தேர்ட்டி டேஸில் வந்து உங்களுக்கு ரிட்டர்ன் வர்றதுக்கு ஸ்டார்ட் ஆயிருங்க. இவ்வளோ வசதிகள் இருக்கக்கூடிய இந்த ப்ராப்பர்ட்டிக்கு ஒரு ரீசனபிளான ப்ரைஸ் தான் சொல்கிறாங்க. இந்த லேண்டுக்கு ஓனர் கோட் பண்ணுற ப்ரைஸ் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா பர் ஏக்கர் ஐம்பத்தஞ்சு லட்சம் கேட்குறாங்க. அதுலேருந்து கூட நம்ம நெகோசியேட் பண்ணி முடிஞ்ச அளவுக்கு பேசி வாங்கிக்கலாங்க. இந்த அருமையான ப்ராப்பர்ட்டியை நீங்கள் நேரில் பார்க்கணுன்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற என்னோடய நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு விசிட் பண்ணுங்கள். இதே மாதிரி விற்பனைக்கு வந்திருக்கிற மேலும் பல ப்ராப்பர்ட்டிகள் நீங்கள் தொடர்ந்து பார்க்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்கள்கிட்ட ப்ராப்பர்ட்டி ஏதாவது சேல்ஸுக்கு இருந்தாலும் எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். Thank you for வாட்சிங். நன்றி, வணக்கம்.